ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக எந்த டிஸ்ட்ரிக்டில் வேணாலும் நீங்கள் TVS ஷோரூமில் இப்போ iqube எலக்ட்ரிக்காக பார்க்க முடியும். இது iqube electric, இந்த மாடல் iqube electric S. ரெண்டுமே பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தானே பிரவீன் இருக்குது. ஆனால் வந்து நீ ஒன்று iqube electric, இன்னொன்று iqube electric S அப்படின்னு சொல்கிறியே அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்க்க போகிறது தான் இந்த வீடியோ பதிவு. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது iqube electric. So இதுதான் பேஸ் வேரியண்ட். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா வரக்கூடிய ஆன்ரோடு ப்ரைஸ் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா வரக்கூடிய இந்த மாடலில் சின்னதாக ஒரு எல்சிடி டிஸ்பிளே ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து உங்களுக்கு கீ ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ கீ ஆன் பண்ணியிருக்கேன். டிஸ்பிளேல வந்து உங்களுக்கு எடுத்த உடனே welcome note வரும். Welcome நோட்க்கு அப்புறமா உங்களுக்கு எப்படி வந்து வெஹிக்கிளை ஸ்டார்ட் பண்ணணும், பேட்டரியோட சார்ஜிங் எவ்வளோ இருக்குது அப்படின்னு காட்டும். ஸோ இதனுடைய ஃபினிஷிங் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நீட்டாக ஒரு நார்மலாக இருக்கக்கூடிய ஸ்கூட்டர் மாடலுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது iQube electric S variant. So இதுக்கும் அதுக்கும் மெயினாக இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேக்கு மேலே இருக்கக்கூடிய விண்ட்ஷீல்டு. இந்த விண்ட்ஷீல்டு பழைய மாடலில் iqube எலக்ட்ரிக்கில் சின்னதாக இருக்கும், இந்த மாடலில் பெருசாக இருக்கும். ஸோ ரெண்டாவது டிஃப்ரென்ஸ் இதனுடைய டிஸ்பிளே. நீங்கள் மொதல் பார்த்ததில் டிஸ்பிளே சின்னதாக கொடுத்துருப்பாங்க, இதில் டிஸ்பிளே பெரிய சைஸில் இருக்கும். சைடில் நிறையா லைட்டிங் சிஸ்டம்ஸை பேஸ் பண்ணி iqube எலக்ட்ரிக்கில் இண்டிகேஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஒரு உதாரணம் சொல்லணுன்னா ஸ்டாண்ட் எடுக்கணுங்கிறதுக்கு அங்கே லைட்டு கொடுத்துருந்தாங்க. ஆனால் இங்கே ஸ்டாண்டை எடுங்க அப்படின்னு டிஸ்பிளேலேயே உங்களுக்கு தகவலை சொல்லும். அதுக்கப்புறமா வண்டியை எப்படி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற ப்ரொசீஜரை சொல்லும். ஸோ நீங்கள் டிஸ்பிளேல சொல்கிற மாதிரி பிரேக் லிவரை அழுத்தி பிடிச்சிட்டு ஸ்டார்டிங் பட்டன்னு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்டார்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வண்டி ஓடுறதுக்கு தயாராகிரும். ஸோ வண்டி ஸ்டார்ட் ஆனோடனே ஈகோ மோடு அப்படின்ற ரைடிங் மோடில் ஓடுறதுக்கு தயாராகிரும். இந்த வண்டியில் மொத்தமாக உங்களுக்கு ரெண்டு ரைடிங் மோட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மறுபடியும் நீங்கள் அந்த ஸ்டார்டிங் பட்டன் அமுக்குனீங்கன்னா செகண்ட் ரைடிங் மோடான பவர் மோடுக்கு நீங்கள் ஸ்விட்ச் பண்ணிக்கலாம். ஈகோ மோடில் ஐம்பது கிலோமீட்டர் பெர் ஹவர் ஸ்பீடு வரைக்கும் உங்களால் போக முடியும். டிஸ்டன்ஸ் நூறு கிலோமீட்டர் போக முடியும். பவர் மோடில் ஸ்பீடு எண்பது கிலோமீட்டர் போகும், டிஸ்டன்ஸ் எழுபது கிலோமீட்டர் போகும். ரிமைனிங் டீட்டெயில்ஸை அவர்கிட்டே டீட்டெயிலாக கேட்டுக்கலாம். ஆ
இந்த இந்த பட்டன் அப்படின்னா ஜென்ரல் செட்டிங் இருக்கணும். ஜென்ரலில் போனால் டேட்டு, டிஸ்பிளே செட்டிங்கு, சவுண்டு, இந்த மூணு இது இருக்கும். டேட்டுக்குள்ளே போயிட்டிங்கன்னா டேட்டு வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக இல்லை நம்ம மேனுவலாக வைக்கிறதா அப்படின்றத செட் பண்ணிக்கலாம். இப்போ டிஸ்பிளேன்றது வந்து பார்த்தீங்கன்னா பிரைட்னஸ்ஸு பிரைட்னஸ் வந்து இப்போ வந்துட்டு அடாப்டிவாக இருக்கும். நம்ம அதுக்கு தகுந்தாப்புல உங்களுக்கு குறைக்கிறது கூட்டுறது அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ மேனுவலில் வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம பிரைட்னஸை ஏற்றிக்கலாம், இந்த மாதிரி பண்ணிக்கலாம், அந்த மாதிரி பண்ணுவாங்க.
ஆ நீங்கள் சொல்லுங்கள்.
இன்னொன்று அடாப்டிவ் போயிட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு.
அதுவாகவே ஆட்டோ அட்ஜஸ்ட் ஆகிக்கும்.
ஆமாம். இன்னொன்று இந்த டிஸ்பிளே மோடுன்றது வந்து பார்த்தீங்கன்னா டே ரன்னிங் நைட்டுன்ற வரும். இப்போ நம்ம டே போட்டோம் அப்படின்னா ஒயிட்டில் வரும்.
நைட் மோடு வச்சு
அதுவே நைட்டில் போட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வரும். ஏன்னா நீங்கள் நைட் டைமில் வந்துட்டு நம்மளோட இதுக்கு நம்ம இதுக்கு மாதிரி அதுக்கு தகுந்தாப்புல பண்ணிக்கலாம்.
மிஷனுக்கு ஏற்ற மாதிரி.
இந்த டைப்பில் வரும். இன்னொன்று ஃபுல் அடாப்டிவ்ன்ற போது இது ஆனாக ஆன் பண்ணிட்டீங்க அப்படிங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக அடாப்டிவாக தான் இருக்கும். அதுக்கு தகுந்தாப்புல உங்களுக்கு மாறும், அந்த டைப்பில் பண்ணி கொடுத்துருவாங்க. இது சவுண்டுன்றது வந்து நம்ம ப்ளூடூத் இப்போ வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது கனெக்ட் பண்ணியிருக்கோம், அதெல்லாம் வராதுங்கண்ணா.
இப்போ இந்த செட்டிங்ஸ் எல்லாம் வந்து ஐக்யூபுக்கு ஐக்யூப்பில் இல்லை.
இது ப்ளூடூத் செட்டிங்ஸ்ன்றது டிவைஸ் நேம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியோட டிவைஸ் நேம் இதுதான் ப்ளூடூத்தோட ஐடி. இது வந்து பேர் டிவைஸ், எத்தனை டிவைஸ் பேர் பண்ணியிருக்காங்க, எத்தனை டிவைஸ் வந்து டிஸ்கனெக்ட் பண்ணியிருக்காங்கன்றத மேக்ஸிமம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணிக்கலாம்.
மேக்ஸிமம் எவ்வளோ பண்ண முடியும்?
மொதல் அஞ்சு பண்ணிக்கலாம். அஞ்சுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆறாவதாக பண்ணும்போது மொதல் இருக்கிறது வந்துட்டு டிஸ்கனெக்ட் ஆயிரும், அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே.
இன்னொன்று மை வெஹிக்கிளில் போய் பார்த்தீங்கன்னா இது சர்வீஸ் ரிமைண்டர், சர்வீஸ் டியூ டேட் எப்போ, லாஸ்ட்டாக எப்போ நீங்கள் சர்வீஸ் பார்த்துருக்கீங்க, அந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு காட்டும்.
ம்
இன்னொன்று எரர்ஸ். இதில் எரர்ஸ்ன்ற போது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோன் கனெக்ட் பண்ணும்போது ப்ளஸ் வேறு ஏதாவது வண்டியில் இஷ்யூ இருக்கும் போது தான் இதில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும் எரர்ஸ்ன்றது. இது டிஜிட்டல் டாக்குமெண்ட். இதில் வந்து மூணு டாக்குமெண்ட் வந்து நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம் அந்த அப்ளிகேஷனில்.
டி
ஆர்சி, இன்சூரன்ஸு, நம்ம டிரைவிங் லைசன்ஸு கொண்டு போகலாம் அப்படின்னா இது மூலியமாகவே நம்ம காமிச்சிக்கலாம், அந்த மாதிரி இருக்கும்.
ம் காமிச்சிக்கலாம்.
இதில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி கொடுத்துருப்பாங்க.
ஓகே
இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா பார்க் அசிஸ்ட் மோடு கொடுத்துருப்பாங்க. இப்போ பிரேக் பண்ணி இந்த பி பட்டன் லாங் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா பார்க் அசிஸ்ட் ஓப்பன் ஆயிரும். இதில் ஃபார்வேர்டும் பண்ணிக்கலாம், ரிவர்ஸும் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
இப்போ இதில் வந்துட்டு ஃபார்வேர்டு போகும். இப்போ இன்னொன்று இதை இன்னொரு கனெக்ட் கிளிக் பண்ணினா ரிவர்ஸ் வரும். திருப்பி இதை லாங் ப்ரெஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா வண்டி ஸ்டார்ட் ஆயிரும். அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. திருப்பி ஸ்டார்ட் போட்டிங்கன்னா வண்டி ஆஃப் ஆயிரும், அந்த மாதிரி இது கொடுத்துருப்பாங்க.
அண்ட் இந்த வண்டியினுடைய சாவி வந்து பார்த்தீங்க அப்படின்னா புஷ்லாக் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு பதிலாக நீங்கள் வேறு ஏதாவது கீயை யூஸ் பண்ணி இந்த வண்டியை ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் மூலமாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ இதில் ஜிஎஸ்எம் கனெக்டிவிட்டியும் கொடுத்துருக்காங்க. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வண்டிக்கும் வந்து மோட்டார், பேட்ரி, கண்ட்ரோலர் இது எல்லாமே ஆல்மோஸ்ட் சேம் தான். வெயிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோ வந்து iqube electric S வந்து கம்மியாக இருக்குது. இது இல்லாமல் மூணாவதாக ஒரு வேரியன்ட் இருக்குங்க, iqube electric எஸ்டி அப்படின்னு சொல்லி ஒரு வேரியன்ட் இருக்குது. நூற்றி நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. டச் ஸ்க்ரீன்லாம் வந்து அதில் கொடுக்குறதா சொல்கிறாங்க. அந்த வண்டி வந்து இன்னும் நிறையா ஷோரூம்ஸை வந்து ரீச் பண்ணலை. அது வந்ததுக்கப்புறமா அதை பற்றி நம்ம வீடியோ பதிவு பார்ப்போம். அண்ட் இதனுடைய லைட் பிரைட்னஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தௌசண்ட் லூமன்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு வண்டிக்கும் வித்தியாசம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா வருது. பிரேக்கிங் சஸ்பென்ஷன் நல்லா இருக்குது. பூட் ஸ்பேஸ் ரொம்பவே அதிகமாக கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் iqube electric S வேரியண்ட்டில் பார்த்த மாதிரி டிஸ்பிளேல எந்த ஆப்ஷன்ஸையுமே நீங்கள் மாற்றி பார்க்க முடியாது பேசிக் வேரியண்ட்டில். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு எல்எஸ்சி தட்டி விட்டு போங்க. எல்லுனா லைக்கு, எஸ்னா ஷேரு, சீனா கமெண்ட்டு. அப்படியே மறக்காமல் மேலும் ஆட்டோமோட்டிவ் கண்டென்ட்ஸுக்கு எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் this video.